Hi friends, welcome to Kattavandi channel. ரொம்ப நாளைக்கு அப்புறமா செகண்ட்ஸில் நம்ம டிப்பர் போடுறோம். நம்ம நேரில் எடுக்கிறது தான். டிப்பர் வந்து Salem type tipper, double door tipper தான். ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுதான்னு வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டிப்பரை டிஸ்பிளேவில் தெரிகிறது நம்ம சேனல் நம்பர் தான். சேனல் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பரெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு குறுக்கு சேனல் இருக்குது. மீடியமான ஆங்கிளில் தான் இருக்குது. செகண்ட்ஸு சேனலெல்லாம் ஆங்கிள் சேஸ் தான். சேஸ் ஆங்கிள் சேஸு கட்டெல்லாம் பாருங்கள், ஓல்டு தான். டயர் ரன்னிங்க்கு ஆகும், அந்தளவுக்கு லோடுக்கே தாங்கக்கூடிய அளவுக்கு டயர் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். டிப்பரோட பிளாட்ஃபார்ம் பாருங்கள். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. ஆங்கிள் சேஸ் தான் எல்லாமே. பிளாட்ஃபார்ம் பாருங்கள், டபுள் டோர் டிப்பரு. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. நம்ம போடுற வண்டிக்கு எதுவுமே ரேட் வந்து ஃபிக்ஸட் ரேட்டெல்லாம் கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போகலாம். நம்ம பார்ட்டி சொல்கிற ரேட்டே டைரெக்டாக போடுறோம், நம்ம ப ரேட்டு போடுறதில்ல. டயரெல்லாம் பாருங்கள், லோடுக்கு தாங்கக்கூடிய அளவுக்கு நல்லா தான் இருக்குது. மற்றபடி ரன்னிங்காக மட்டும் கிடையாது, லோடுக்கே தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் அப்படியே லோடு ஓட்டலாம், அந்தளவுக்கு டயரும் இருக்குது. Salem type tipper, double door tipper. டிப்பரோட rate தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. ஆங்கிள் சேஸ் தான், கட்டெல்லாம் நல்லா இருக்குது. பிளாட்ஃபார்ம் மீடியமான கண்டிஷனில் தான் இருக்குது. சைடு எல்லாமே அரிப்பு இருக்குது. பெயிண்ட் இல்லாதனால ஓரளவுக்கு இதாக தான் இருக்குது. நீங்களும் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. ஆங்கிளெல்லாம் நல்லா தான் இருக்குது, நீங்களும் வந்து பார்த்துக்கோங்க. உங்கள் வண்டி, டிராக்டரு, டிப்பரு, ட்ரைலரு, எந்த வண்டி விளம்பரம் பண்ணணுன்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டிராக்டர் சம்மந்தப்பட்டது, tractor, trailer, rotavator, water tank, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். இந்த டிப்பரோட ரேட்டு தொண்ணூறாயிரம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செகண்ட் ஹேண்டில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.